பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் குறிக்கோள் அனைவருக்கும் சமநீதி கிடைக்கக்கூடிய புதிய இந்தியாவை உருவாக்குதல். A new India, equal rights to all. இந்த குறிக்கோளை அடைய வேண்டுமானால் அனைத்து துறைகளிலும் முஸ்லிம்களை முன்னேற்றினால் மட்டுமே செயல்படுத்த முடியும் என்று பாப்புலர் ஃப்ரண்ட் கருதுகிறது. ஏன் முஸ்லிம்களை மட்டும் முன்னேற்ற வேண்டும்? அப்படியென்றால் முஸ்லிம்களின் நிலைமை என்ன? அரசு பதவிகளில் முஸ்லிம்களின் நிலை எவ்வாறு இருந்தது? இராணுவத்தில், காவல்துறையில், கல்வியில், பொருளாதாரத்தில், அரசியலில், இன்னும் இதுபோல அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே வரியில் விடை எழுதலாம். இதே காலகட்டத்தில் சச்சாரின் அறிக்கை வந்தது. மலைவாழ் மக்களை விட மிகவும் பின்தங்கிய நிலையில் இந்திய முஸ்லிம்கள் வாழ்கின்றனர். இதற்கு யார் காரணம்? முஸ்லிம்கள் தன்னைத்தானே இப்படி ஆக்கிக் கொண்டார்களா? இல்லை, முஸ்லிம்களை எல்லா துறைகளில் இருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற சூழ்ச்சியின் பிரதிபலிப்பா? எப்போது இந்த சூழ்ச்சி தொடங்கியது? யாரால்? இதோ திரும்பி பாருங்கள். 1948 ஜனவரி 30 முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் ஆரம்பம் செய்யப்பட்டது. ஆம், காந்தியை படுகொலை செய்ய பச்சையே குத்தாத பிராமணிய சமூகத்தைச் சார்ந்த கோட்சே என்பவன் தனது கையில் இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டும் கத்னா என்ற விருத்த சேதனம் செய்து கொண்டும் காந்தியை கொலை செய்கிறான். கோட்சே மட்டும் உயிரோடு பிடிக்கப்படாமல் இருந்திருந்தால் முஸ்லிம்களின் நிலை என்ன? 1949 டிசம்பர் 22ஆம் தேதி இரவு பாபர் பள்ளியில் இரவோடு இரவாக திருட்டுத்தனமாக சிலைகளை வைத்து காந்தி படுகொலை குற்றவாளிகள் மக்களை திசை திருப்ப முஸ்லிம் வெறுப்பை அதிகப்படுத்தினார்கள். 1950 உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதுவரை முஸ்லிம்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் கிடைத்து கொண்டிருந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்தது.
இந்திய சுதந்திரத்திற்காக ஆங்கில கல்வியை ஹராமாக்கி, ஆங்கில உடையை ஹராமாக்கி, சொத்துக்களை இழந்து உயிர்களை தியாகம் செய்த முஸ்லிம் சமூகம் சுதந்திர இந்தியாவில் தன்னுடைய வரலாற்றை பூஜ்ஜியத்திலிருந்து துவங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் 1950களுக்கு பிறகு தானாகவே அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும் என்ற கட்டாயத்தில் முஸ்லிம் சமூகம் ஆழ்த்தப்பட்டது. ஆனால் முஸ்லிம் சமூகத்தை ஓட்டாண்டிகளாக ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படும் காவி கூட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரான பொய் பிரச்சாரத்தாலும் வதந்திகளாலும் கலவரங்கள் மூலமாக முஸ்லிம்களை தெருவுக்கு கொண்டு வந்தார்கள். 1960 முதல் 1970 வரை 7974 கலவரங்களும், 1971 முதல் 1981 வரை 5000 கலவரங்களும் முஸ்லிம்களுக்கு எதிராக நடைபெற்றதாக உள்துறை அமைச்சகம் அறிக்கை தருகிறது. இதன் மூலமாக முஸ்லிம்களின் வியாபார நிறுவனங்கள் நிர்மூலமாக்கப்பட்டன. சூரத், மீரட் ஆகிய பகுதிகளில் டெக்ஸ்டைல்ஸும், அலிகாரில் பூட்டும், பனாரஸ் பட்டுத் தொழில்களும் முஸ்லிம்களுடைய நிறுவனங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டது கலவரத்தால். ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 கலவரங்களை முஸ்லிம்கள் எதிர்கொண்டனர். 1980க்கு பிறகு உமேஷ் சந்திர பாண்டே என்ற காவி பயங்கரவாதி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் புதிய மனுவை கொடுக்கின்றார். பாபரியின் மெயின் கேட்டை திறக்க வேண்டும் பூஜை செய்வதற்காக. நீதிமன்றமும் அனுமதி அளிக்கிறது. அனுமதி மறுக்க வேண்டும் என்ற முஸ்லிம்களின் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. நம்பிக்கை என்ற பெயரில் ராமனின் பெயரால் கலவரம் ஆரம்பமாகிறது.
1992 வரை பல்வேறு கலவரங்களால் சொத்திழந்து, சுகமிழந்து, வீடிழந்து நிராதரவாக முஸ்லிம் சமூகம் தள்ளப்பட்டு அனாதையாக்கப்பட்டு இந்தியாவில் நிற்கக்கூடிய சமயத்தில் அவர்களை அரவணைக்க, ஆறுதலை ஏற்படுத்த, விரட்டியடிக்கப்பட்டு வீதியில் நிற்கும் மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த கேரள மண்ணில் நம்பிக்கையின் ஒளிக்கீற்றாய் முஸ்லிம்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த பாப்புலர் ஃப்ரண்டின் விதைகள் ஊன்றப்பட்டது 1989இல். 1993இல் நேஷனல் டெவலப்மெண்ட் ஃப்ரண்ட் என்ற பெயரில் தனது போராட்டத்தை துவங்கியது. 1990களிலேயே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் விதை தமிழகத்தில் ஊன்றப்பட்டது ஷஹீத் உபைதுர் ரஹ்மானால். 1996இல் விடியல் வாசகர் வட்டமாய், 2000இல் மனித நீதி பாசறையாய் பரிணமித்தது. 2005இல் மாவீரன் திப்புவின் மண்ணிலும் தனது வேரை அகலப்படுத்தியது. 2007இல் பாப்புலர் ஃப்ரண்ட் என்ற ஆணிவேரின் கீழாக கேரளமும் தமிழகமும் கர்நாடகமும் ஒன்றிணைந்தது. இது ஆழமாக தனது வேரை பரப்பியது மட்டுமல்லாமல் அகலமாக பரப்பியதால் வட மாநிலங்களில் தனது பயணத்தை தொடர்ந்தது. வட மாநிலத்தில் கால் தடத்தை வைத்த பாப்புலர் ஃப்ரண்ட் நாம் முன்னெடுக்க வேண்டிய பணிகள் இன்னும் அதிகம் இருக்கின்றன என்பதை அறிந்தது. முதலாவதாக கையில் எடுத்தது சமூக மேம்பாட்டுத்துறை. காரணம், கலவரங்களால் கல்வியையே கண்டிராத கண்கள் ஏராளம். ஒருவேளை சோற்றுக்கு கஷ்டப்படும் சமூகத்திடம் கல்வியை காண்பது அரிது. பின்னடைந்த கிராமங்களை அனைத்து ரீதியிலும் முன்னேற்றம் அடையச் செய்யும் கிராம மேம்பாட்டு திட்டம், கிராமங்களில் அனைவருக்கும் கல்வி என்பதை உறுதி செய்யும் சர்வ சிக்ஷா கிராம் முழுமையான கல்வி கிராம திட்டம், குடிநீர் கிடைக்காத பகுதிகளுக்கு குடிநீர் வழங்கும் திட்டம், உயர்கல்வி படிக்கும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு கல்வி கடனுதவி வழங்கும் திட்டம், சுயதொழில் வேலைவாய்ப்பு திட்டம், வீடில்லாத ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் போன்ற பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தேசம் முழுவதும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. பள்ளி செல்வோம் பிரச்சாரத்தின் மூலம் குழந்தை தொழிலாளர்களை பள்ளியில் மீண்டும் சேர்க்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அரசின் கல்வி உதவி உட்பட பல்வேறு உதவித்தொகையினை உரியவர்களுக்கு வாங்கிக் கொடுக்கும் முயற்சியினை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம். இத்தனையும் செயல்படுத்தி வரும் சமயத்தில் அரசியலில் முஸ்லிம்களின் நிலை அதல பாதாளத்தில் இருந்ததை எண்ணி கவலை கொண்டது. முஸ்லிம் எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் அந்தந்த கட்சியின் அடிமைகளாக அடிவருடிகளாக இருக்கின்றார்களே தவிர சமூகத்தின் பிரதிநிதிகளாக இல்லை என்பதை கருத்தில் கொண்டு அரசியல் விழிப்புணர்வு மாநாட்டை 2009 கோழிக்கோட்டில் நடத்தியது. அதில் 8 மாநிலங்கள் பாப்புலர் ஃப்ரண்ட் என்ற ஒற்றை குடையின் கீழ் வந்தது. இதை பார்த்த மற்ற மாநிலத்தின் முஸ்லிம் தலைவர்களும் நல்லெண்ணம் கொண்ட முஸ்லிம்களும் பாப்புலர் ஃப்ரண்ட்டை தங்களது மாநிலத்திற்கு எடுத்துச் சென்றார்கள். காரணம், இது ஏதோ ஒரு மாநிலத்திற்கோ ஒரு நபரை முன்னிலைப்படுத்தக்கூடிய இயக்கமோ அல்ல, மொத்த முஸ்லிம் சமூகத்தின் இயக்கம் என்பதை உணர்ந்து அரவணைக்க ஆசைப்பட்டார்கள். அவர்களையும் அரவணைத்தது popular front.
To all Indians, नया कारवान, नया हिंदुस्तान, नया हिंदुस्तान।
2011 நடத்தப்பட்ட சமூக நீதி மாநாட்டை டில்லி, உத்தரப்பிரதேசம், பீகார் வாழ் மக்கள் தங்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதமாய் விமோச்சனமாய் பார்த்தார்கள். பாப்புலர் ஃப்ரண்டின் கம்பீரமும் எத்தியாகத்திற்கும் தயாரான தொண்டர்களும் மனிதர்களிடத்தில் பிரதிபலனை எதிர்பார்க்காமல் இறைவனிடம் மட்டுமே பிரதிபலனை எதிர்பார்க்கும் நிலையும் சமூக அக்கறையும் பாசமும் அன்பும் அரவணைப்பும் அனைத்து மக்களையும் உள்வாங்கியது. நீதிக்கான போராட்டங்கள், விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், உரிமை மீட்பு முயற்சிகள், தாவா பணிகள், பெண்கள் முன்னேற்றம், மாணவர்களின் முன்னேற்றம், உலமாக்களின் முன்னேற்றம், சட்ட ரீதியான போராட்டங்கள், மனித உரிமை களத்தில் செய்யும் பணிகள் போன்றவற்றை காலத்திற்கு ஏற்றவாறு தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம். எல்லா துறைகளிலும் முஸ்லிம்களை முன்னேற்ற வேண்டும் என்ற வழிமுறையோடு செயல்படும் பாப்புலர் ஃப்ரண்ட் முஸ்லிம் சமூகத்திற்கும் பிற சமூகத்திற்கும் களம் கண்ட பணிகள். 2004 சுனாமி மீட்பு பணிகள், காஷ்மீர் வெள்ளப்பெருக்கின் போது நிவாரணப் பணிகள், உத்தரப்பிரதேசம் முஷாஃபர் நகர் கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி, பாபரி மஸ்ஜித் மீட்பு போராட்டத்தில்.
மஜ்லிஸே முசாவராவும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும் இணைந்து ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் சிவசேனையின் ஒரு கூட்டம் ஆயுதங்களுடன் வந்து எங்களை தாக்க முயன்றது. போலீஸ் அவர்களை தடுக்கவில்லை. நாங்கள் அவர்களை திரும்ப விரட்டிவிட்டோம். இது ஏனெனில் முஸ்லிம்கள் பாபரி பள்ளி இடிப்பின் துக்கத்தை வெளிப்படுத்தும் போது அவர்கள் இந்த நாளை வெற்றி திருநாளாக கொண்டாடி கொண்டு வருகின்றனர். இதை போலீஸ் தடுக்கவில்லை. இது ஜனநாயகத்திற்கும் பேச்சுரிமைக்கும் விடப்பட்ட சவால்.
சுதந்திர இந்தியாவின் ஒவ்வொரு வீடுகளிலும் பாபர் மஸ்ஜிதின் இடிக்கப்பட்ட ஒவ்வொரு மினாராவும் இருந்த இடத்தில் திரும்ப கட்டப்பட வேண்டும். அறிவும் மன தைரியமும் சமுதாயத்தில் புதிய மாற்றங்களை உருவாக்கப்படவும் பாபர் மஸ்ஜிதின் இடிப்பிற்குண்டான வரலாறும் உண்மை நிலையும் புரிந்து கொண்ட ஒரு மக்கள் இயக்கம் நினைத்தால் இந்தியாவையே மாற்றி அமைக்க முடியும், இந்தியாவையே புதுமையாக உருவாக்க முடியும் இன்ஷா அல்லாஹ்.
துப்பாக்கியிலிருந்து புறப்படும் தோட்டாக்களாய், பூமியை கிழித்துக் கொண்டு வெளிவரும் ஆழம் விருட்சங்களாய், உலக இருளை கிழிக்கும் சூரியனாய், சமூகத்தை சுற்றி ஏற்படுத்தப்பட்டுள்ள அடிமை விலங்கை உடைத்து வீறு கொண்டு எழுந்து நிற்கும் புரட்சி தீபம்தான் பாப்புலர் ஃப்ரண்ட். பாப்புலர் ஃப்ரண்ட் ஏற்றி வைத்துள்ள இந்த எழுச்சி தீபம் ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தரும் கலங்கரை விளக்கு. அதே நேரத்தில் இந்த தேசத்தை துண்டாட நினைக்கும் தேச விரோதிகளை சுட்டுப் பொசுக்கும் எரிமலையின் தீப்பிழம்பு. பாப்புலர் ஃப்ரண்ட் இந்தியாவில் எழுதி கொண்டுள்ள இந்த எழுச்சிமிக்க புதிய வரலாற்றின் வரிகளாய் நாம் மாறுவோம். பாப்புலர் ஃப்ரண்டில் சங்கமிப்போம், சக்தி பெறுவோம். அழைக்கிறது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா.